அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நூமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டினுடைய ரமலான் மாதத்தினுடைய இறுதி ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இது போன்று பல ரமலான்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும், அந்த ரமலான் மாதங்களிலே பகலெல்லாம் நோன்பு நோற்று இரவு வணக்கங்கள் செய்து அல்லாஹுவிற்கு நெருக்கமான நல்லடியார்களாக ஆகக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த சமூகத்திலே, இந்த சமுதாயத்திலே இஸ்லாமியர்கள் கொண்டாடுவதற்கு தகுந்த பண்டிகைகள் ரெண்டு தான். ஏன்னா இஸ்லாத்திற்கு முன்னால பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு நாட்கள் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பண்டிகையை கொண்டாடி கொண்டே இருப்பார்கள். இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஆனா இஸ்லாமிய சமூகத்திலே பண்டிகை என்று சொன்னால் இஸ்லாமிய சமூகம் நல்ல ஆடைகளை அணிந்து அறுசுவை உணவுகளை உண்டு ஒரு பண்டிகையை கொண்டாடுவதாக இருந்தால் அது ரெண்டு பண்டிகைகள் மட்டும்தான். ஒன்று ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகின்ற நோன்பு பெருநாள், இரண்டாவது ஈதுல் அதுஹா தியாக திருநாள். இந்த இரண்டு பண்டிகைகளை தவிர மற்ற பண்டிகைகள் இஸ்லாத்திலே ஆதாரமற்றவை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆனால் நாம் பல பண்டிகைகளை கொண்டாடி வருகின்றோம். மார்க்கம் அனுமதிக்கின்ற பண்டிகை இந்த இரண்டு மட்டும்தான் என்பதை ஹதீஸ்களின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் அந்த ரெண்டு பண்டிகைகளில் ஒரு பண்டிகையாக இருக்கக்கூடிய ஈதுல் ஃபித்ரை இன்னும் சில தினங்களிலே நாம் கொண்டாட இருக்கின்றோம். பண்டிகைகளை பொறுத்த மட்டிலும் அந்த பண்டிகைகளை கொண்டாடுகின்ற பொழுது ஏழை செல்வந்தன் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் அதை சமமாக கொண்டாட வேண்டும். செல்வந்தர்கள் புது ஆடைகளை அணிந்து கொண்டு அறுசுவை உணவுகளை உண்டு கொண்டு அந்த பண்டிகைகளை கொண்டாடுவதோ, ஏழைகள் கந்தலான அழுக்கான பழைய ஆடைகளை அணிந்து கொண்டு பழைய சாதங்களை சாப்பிட்டுக் கொண்டு கொண்டாடுவதோ இஸ்லாத்தில் கூடாத காரியம். செல்வந்தர்களுக்கு நிகராக ஏழைகளும் அடித்தட்டு மக்களும் அந்த பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் இஸ்லாம் அழகான ஒரு திட்டத்தை நமக்கு வகுத்து தந்திருக்கின்றது. பெருநாள் அன்று தக்குவா அதிகமாக ஆகி நான் இன்னைக்கு நோன்பு வைப்பேன் அப்படின்னு ஒருத்தர் வச்சார் அப்படின்னா அது 100 விழுக்காடுகள் ஹராமாகத்தான் இருக்கும். இப்ப ரமலான் மாதத்துல 30வது நாள் ரமலானுடைய 30 அன்று நோன்பு வைத்திருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். காலையில 10 மணி ஆதாரப்பூர்வமாக தகவல் வருகிறது, இன்றைக்கு பெருநாள், இன்றைக்கு நோன்பு வைப்பது கூடாது அப்படின்னு தகவல் வந்தா என்ன சட்டம் என்று சொன்னால், மார்க்கம் சொல்லுகிறது, நோன்பை விட்டுவிட வேண்டும். பெருநாள் என்று தெரிந்த பின்னால் நோன்பு வைப்பது ஹராம். எப்படி ரமலான்ல பகல் நேரங்களில் சாப்பிடுவது ஹராமோ அது போன்று பெருநாள் அன்று நோன்பு வைப்பது ஹராம். அப்ப காலையில 10 மணி 11 மணிக்கு இன்னைக்கு நோன்பு கிடையாது, இன்னைக்கு ஈது தான், பெருநாள் தான் அப்படின்னு தகவல் வந்தா, நான் 10 மணி வரைக்கும் நோன்பு வச்சுட்டேன், அல்ல சக இஃப்தார் வரைக்கும் நான் நோன்பை நீட்டுவேன் அப்படின்னு சொல்வது ஹராமாக ஆகிவிடும். நோன்பை விட்டுவிட்டு மறுநாள் பெருநாளை கொண்டாடலாம் என்று இந்த மார்க்கம் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பெருநாள் என்பதாகிறது யௌமுல் அக்லி வஷ்ஷுர்பி, சாப்பிடுவதற்கும் ஹலாலான பானங்களை அருந்துவதற்கும் அது ஏற்ற நாள். அன்றைய தினத்திலே நோன்பு வைப்பது கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். அப்ப இந்த பெருநாளை ஏழைகளும் செல்வந்தர்களுக்கு நிகராக சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான ஒரு திட்டத்தை வகுத்தார்கள். அது என்ன திட்டம்? சதக்கத்துல் ஃபித்ர், நோன்பு பெருநாள் தர்மம். அந்த நோன்பு பெருநாள் தர்மத்தை ஒவ்வொரு செல்வந்தர்களும் தங்கள் உறவுகளில் உள்ள ஏழைகளுக்கு கொடுத்து விட்டால் அந்த ஏழைகள் அந்த தர்மத்தை பெற்றுக்கொண்டு புத்தாடை வாங்குவார்கள், உணவுக்கு தேவையான அரிசி, பருப்பு, பலசரக்கு ஜாமான்களை வாங்குவார்கள், பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடுவார்கள். அந்த சதக்கத்தில் ஃபித்ர் சம்பந்தமாக குர்ஆன்ல எங்கேயுமே ஆயத்து கிடையாது. ஃபித்ர் பெருநாள் அன்று நாம் செய்யக்கூடிய சுன்னத்தான காரியங்கள், பெருநாள் அன்று செய்யக்கூடாத காரியங்கள் அதுவும் சில இருக்கிறது. சில பேர் பார்த்தா அப்படின்னா பெருநாள் அன்று என்ன செய்வாங்கன்னா, சுபு தொழுகை பின்னால இஷ்ராக்கு, அவ்வாபீனு இந்த மாதிரி தொழுகையெல்லாம் தொழுதுகிட்டு இருப்பாங்க. லுகா போன்ற தொழுகைகளை தொழுது கொண்டிருப்பார்கள். பெருநாள் அன்று ஃபஜ்ர் தொழுது விட்டால் அடுத்து பெருநாள் தொழுகை, பெருநாள் தொழுது விட்டால் அடுத்து லுகர் தொழுகை. பெருநாள் தொழுகைக்கும் ஃபஜ்ர் தொழுகைக்கும் இடையில எந்த நஃபிலான வணக்கங்களும் கூடாது. பெருநாள் தொழுகைக்கும் லுகர் தொழுகைக்கும் இடையில எந்த நஃபிலான வணக்கங்களும் கிடையாது. ஃபஜ்ரை விட்டா பெருநாள் தொழுகை, பெருநாள் தொழுகையை விட்டா லுகர் தொழுகை. நம்மள சில பேருக்கு ஃபஜ்ரை விட்டா பெருநாள் தொழுகை, பெருநாளை விட்டா அடுத்த ரம்ஜான் தொழுகை தான். இதுக்கு இடையில தொழுகை இல்லாமல் சில நண்பர்களுக்கு சென்றுவிடும் என்பதையும் இன்றைக்கு நாம் சமூகத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில 1503வது ஹதீஸாக சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு ஹதீஸில சதக்கத்துல் ஃபித்ர் சம்பந்தமான எல்லா கேள்விகளுக்கும் அற்புதமான பதிலை தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபரல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்தல் ஃபித்ரி. சதக்கத்துல் ஃபித்ர்னு கூட ரசூலுல்லாஹ் சொல்லல. சதக்கானா தர்மம், செய்யவும் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். செய்தா செல்வம் வளரும், செய்யலனா செல்வம் தேயும். கிணத்துல தண்ணீரை எடுக்கவில்லை என்றால் தண்ணீர் அப்படியே தான் கிடக்கும், கெட்டுவிடும். தண்ணீரை இறைத்தால் தண்ணீர் ஊறிக்கொண்டே இருக்கும், தண்ணீர் சுத்தமாக ஆகிவிடும். அதுபோன்றுதான் சதக்கா தான தர்மங்கள் செய்ய செய்ய அல்லாஹ் என்ன செய்வானா, யுர்பி சதக்காத். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்றான் பாருங்க, யம்ஹக்குல்லாஹு ரிபா வ யுர்பி சதக்காத். வட்டியை அல்லாஹ் அழிப்பான், தான தர்மங்களை அல்லாஹ் வளர்ப்பான். அங்க அழித்தல், இங்கே வளர்த்தல். வட்டியில வந்து 100 ரூபா வட்டிக்கு கொடுத்தா அப்படின்னா மறுநாள் 200 ரூபா கிடைக்குது. 100 ரூபா வருமானம் மாதிரி தெரியும், கிடையாது. 200 அடிபடும், 2000 கூட அடிபடலாம். நம்ம உடம்புல ஒரு சல்லி காசு வட்டி சேர்ந்து விட்டாலும் கோடிக்கணக்கான ரூபாய்களை யம்ஹக்குல்லாஹு ரிபா, அல்லாஹ் அந்த வட்டியின் மூலமாக அழித்து விடுவான். உடம்புல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். புற்றுநோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோம், உடம்ப ஃபுல்லா அரிச்சிரும், நம்மளை சாகடிச்சிரும். மற்ற நோயாக இருந்தாலும் கூட அதை கட்டுப்படுத்தலாம். புற்றுநோய்க்கு சமமானதுதான் வட்டி. அந்த வட்டிய இன்னைக்கு நம்ம தைரியமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். தான தர்மம் செய்வதன் மூலமாக பாக்கெட்ல இருந்து 100 ரூபா 1000 ரூபா செலவாகிற மாதிரி தெரியும். 100 ரூபா நம்ம செலவழிக்கிறோமா, அந்த சதக்காவின் மூலமாக 1,00,000 ரூபா வர வேண்டிய செலவை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விடுவார். அது நம்ம கண்களுக்கு தெரியாது. அதான் அல்லாஹுடைய மறைமுகமான உதவி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சதக்கத்தில் ஃபித்ருக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, சதக்காங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம கடமையான ஃபர்லுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. 5 நேரம் தொழுக ஃபர்லு, ரமலான நோன்பு வைப்பது ஃபர்லு, ஹஜ்ஜி செய்வது ஃபர்லு, ஜக்காத்தை கொடுப்பது ஃபர்லு. அந்த ஃபர்லான வார்த்தையை கொண்டு போய் சதக்காங்கிற வார்த்தையை நீக்கிட்டு அதாவது ஜக்காத்தை ஃபித்ரி, ஃபித்ரு சதக்காவை ரசூலுல்லாஹ் கடமையாக்கினார்கள். ஃபரலாங்கிற வார்த்தையை கூட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கடமையாக்கினார்கள். சாஅன் மின் தம்ரின், பேரீத்த பழம், அவ் சாஅன் மின் ஷஈரின், தீட்டப்படாத கோதுமை, அலல் அபுதி, அதாவது வேலைக்காரர்களுக்கு பகரமாக, அதே நேரத்தில் வல் ஹுர்ரி, சுதந்திரமானவர்களுக்கு சார்பாக, மினல் முஸ்லிமீன வத்தக்கரி வல் உன்சா, ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் பெரியவர்கள் வேலைக்காரர்கள் சுதந்திரமானவர்கள், இவர்கள் சார்பாக அந்த சதக்கத்தில் பித்திரை ஒரு சாய் கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லிவிட்டு, இது எப்ப இருந்து நாம கொடுக்கலாம் அத ரசூலுல்லாஹ் சொல்லல, எப்ப வரைக்கும் கொடுக்கலாம், எப்ப வரைக்கும் கொடுத்தா அது சதக்கத்தில் ஃபித்ராக இருக்கும் என்ற கணக்கை பெருமானார் சொல்லும் பொழுது, அமரதிகா அன்து அத்தா கபல குரூஜின் நாசி இல ஸலாத்தி, பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பு வரையிலும் அந்த சதக்கத்தில் ஃபித்ரை கொடுக்கலாம். லுகர் இருக்கிற சில பேர் அசர் பாங்கு சொல்ற வரைக்கும் நாம லுகரை தொழுகலாம் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. 3:30 மணி 3:45 மணிக்கு லுகர் தொழுகை நேரம் சென்றுவிடும். அதற்கு பின்னால் கலாதான். சில பேர் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க, ஃபஜ்ரை வந்து லுகர் வரைக்கும் தொழுகலாம், லுகரை வந்து அசர் வரைக்கும் தொழலாம், அசரை வந்து மகரிப் பாங்கு சொல்ற வரைக்கும் தொழலாம், மகரிப்பை வந்து இஷா பாங்கு சொல்ற வரைக்கும் தொழுகலாம், இஷாவை வந்து ஃபஜ்ர் பாங்கு சொல்ற வரைக்கும் தொழுகலான்னு தப்பு கணக்கு போட்டுக்கொண்டு அப்படித்தான் தொழுது கொண்டிருக்கிறார்கள். நாம ஏற்கனவே ஜும்மால பேசி இருக்கிறோம், லுகருக்கு ஒரு நேரம் இருக்கு, அது வரைக்கும் தான் லுகர், அதுக்கு மேல தொழுதா லுகர் கிடையாது, அது கலாவாக ஆகிவிடும். அந்த மாதிரி தான் சதக்கத்தில் ஃபித்ர இன்னைக்கு கொடுக்கலாம், நேத்து கொடுத்திருக்கலாம், போன வாரம் கொடுத்திருக்கலாம். கடைசி நேரம் என்ன அப்படின்னா, பெருநாள் தொழுகைக்காக வேண்டி திடலுக்கு செல்கின்றோம் அல்லது பள்ளிவாசலுக்கு செல்கின்றோம், செல்வதற்கு முன்னாலேயே உரியவரிடம் அதை ஒப்படைத்து விட வேண்டும். பெருநாள் தொழுகை வந்து கொடுக்கலாம் அப்படின்னா அது சதக்கத்தில் ஃபித்ர் அல்ல, அது சாதாரண சதக்கா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸ்ல 4 கேள்விகளுக்கு பதில் இருக்கிறது. ஒண்ணு என்ன தெரியுமா? எவ்வளவு கொடுக்க வேண்டும். இரண்டாவது, எதை கொடுக்க வேண்டும், எவர்கள் சார்பாக கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும். இந்த 4 கேள்விகளுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல பதில் கூறுகிறார்கள். எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு சாஇ என்று சொல்வார்கள்.
அரபு நாடுகள்ல வந்து ஒரு பக்கா, ஒரு படி, 1 லிட்டரு, 2 லிட்டரு இந்த மாதிரி கிடையாது. சாய் என்று சொல்வார்கள், முத்து என்று சொல்வார்கள். சாய்னா என்ன அர்த்தம் தெரியுமா? 4 முத்து சேர்ந்ததுதான் ஒரு சாய் என்று சொல்வார்கள். ஒரு முத்து என்பது இந்த 2 உள்ளங்கை அளவு தானியத்துல விட்டு இந்த 2 உள்ளங்கை அளவு தானியத்தை எடுத்தால் அது எவ்வளவு வருமோ அதுக்கு பேர் தான் ஒரு முத்து என்று சொல்வார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தா 1 கிலோல 4 கால் கிலோ இருப்பதை போன்று ஒரு சாயில 4 முத்துகள் இருக்கிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சாய் கொடுக்க வேண்டும். நல்ல கவனமா கேட்கணும். ஒரு சாய்னா என்ன அர்த்தம்? 4 உள்ளங்கை அளவு, 2 உள்ளங்கைகளையும் சேர்த்து அரிசிக்குள்ளால் விட்டு தூக்கினால் நம்ம உள்ளங்கையில எவ்வளவு இருக்கும்? அதுதான் ஒரு முத்து. இந்த மாதிரி 4 முத்துகள் சேர்ந்ததுதான் ஒரு சாய். ஒரு சாய் கொடுக்க வேண்டும். எதை கொடுக்க வேண்டும்? பேரித்தம்பழம். பேரித்தம்பழத்துல 2 உள்ளங்கை அளவு கொடுக்கணும். அல்லது தீட்டப்படாத கோதுமை, அல்லது பாலாடை கட்டி, பாலை வந்து கட்டியாக்கி வச்சிருப்பாங்க, அதான் பாலாடை கட்டி, அல்லது உலர்ந்த திராட்சை பழம். இந்த நான்கையும் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உணவாக உட்கொண்டார்கள். நீங்க யாராவது நம்ம சாப்பிடுறோமா? பேரிச்சம்பழத்தையே சில பேர் நோன்பு திறக்கும் போது தான் பார்க்கிறாங்க. அது ஒரு பேரிச்சம்பழம் தான். அந்த பேரிச்சம்பழத்தை நாம சாப்பாடாக சாப்பிட முடியுமா? வெறும் கோதுமைய 3 நேரத்துக்கு நம்ம வட மாநிலத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், தமிழ்நாட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், பிரியாணி கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம கோதுமையே சாப்பிட மாட்டோம். பாலாடை கட்டிய சில பேர் இது வரைக்கும் கண்ணால பார்த்ததும் கிடையாது. உலர்ந்த திராட்சையை 3 நேரமும் நம்ம சாப்பிட முடியுமா? அது பாயாசத்துக்கும் போடுவோம், சேமியா கிண்டுனா போடுவோம், அவ்வளவுதானே தவிர அதை நம்ம உணவாக சாப்பிட மாட்டோம். ஆனால் அரபுகள் அதைத்தான் உணவாக சாப்பிட்டார்கள். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நான்கில் ஒரு சா கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சரி, ஒரு சாயினா இப்ப எவ்வளவு அளவு இருக்கும் அப்படின்னா 1 கிலோ 600 கிராம். 1 கிலோ 600 கிராம் தான் ஒரு சாய் என்பதாக இமாம்கள் நமக்கு சட்டத்தை வகுத்து தருகிறார்கள். இப்ப நம்ம அரிசியில ஒரு சாய், அதாவது 2 உள்ளங்கையிலையும் சேர்த்து 4 முறை அள்ளி போட்டு நிறுத்து பார்த்தால் அது 1 கிலோ 600 கிராம் சரியாக இருக்கும். அந்த 1 கிலோ 600 கிராம் என்ன செய்யணும் அப்படின்னா ஏழைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டும். சரி, யாருக்காகவெல்லாம் கொடுக்க வேண்டும்? இப்ப எங்க வீட்டுல நான் இருக்கிறேன், என் மனைவி இருக்கிறாங்க, எனக்கு பையன் இருக்கிறான், ஒரு மகள் இருக்கிறாள் என்று சொன்னால் என் சார்பாக 1,600, என் மனைவி சார்பாக 1,600, என் பிள்ளைகள் சார்பாக ஆளுக்கு 1,600. இதை அப்படியே ஏழைகளுக்கு நாம் கொடுத்து விட வேண்டும். தானமாக, அதாவது அந்த அரிசியாக கொடுக்கலாம், அல்லது அதனுடைய பணமாக கொடுக்கலாம். ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக 90 ரூபாய் என்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. சரி, ஒரு ஆள் கேட்காரு, நான் சாப்பிடுற அரிசியே ஒரு கிலோ 100 ரூபாய் இருக்குமே, நீங்க 1,600 சொல்றீங்கள, 90 ரூபாயை தாண்டுதா அப்படின்னா, நாம எந்த அரிசியை சாப்பிடுறோமோ அந்த அரிசியில 1,600க்கு எவ்வளவு வருமோ அவ்வளவு பணத்தை ஏழைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள், முஸ்லிமான பெரியவர்கள், முஸ்லிமான சிறியவர்கள், முஸ்லிமான குழந்தைகள். பெருநாள் அன்னைக்கு ஒருத்தருக்கு குழந்தை பிறகுன்னு வச்சுக்கிடுவோம், அந்த குழந்தை சார்பாகவும் அவர் சதக்கத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும். டுவின்ஸ் பிறகுன்னு வச்சுக்கிடுவோம், அந்த 2 குழந்தைகள் சார்பாக அவர் சதக்கத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும். பெற்றோர்களுக்காகவும் அவர் கொடுக்க வேண்டும். நம்ம வீட்டுல வேலைக்காரர்கள் இருக்கிறாங்களா? முஸ்லிமான வேலைக்காரர்கள் பாத்திரங்கள் தேய்ச்சி கழுவுவதற்காக, சமையல் செய்வதற்காக, வீடுகளை சுத்தம் செய்வதற்காக பணியாட்களை நாம் வைத்திருக்கின்றோமா? அவர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருந்தால் அவர்களுக்காகவும் நாம தான் கொடுக்கணும். வீட்டு ஓனர் தான் கொடுக்கணும், அவங்கள கொடுக்கன்னு சொல்லக்கூடாது. அப்ப வீட்டு ஓனர் தான் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் சார்பாகவும் கொடுக்க வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, எப்ப இருந்து கொடுக்கலாம் அந்த கணக்கை ரசூலுல்லாஹ் சொல்லல. நம்ம நோன்பு ஒண்ணுல கூட கொடுக்கலாம். ஆனா ஏழைகள் வாங்கி தின்றுவாங்களே, செலவு செஞ்சிருவாங்களே, பெருநாளை கொண்டாட முடியாம போயிருமே. அதனால பெருநாளுக்கு நெருக்கத்தில் ஒரு 4 நாள் இருக்கும் பொழுது, ஒரு 5 நாள் இருக்கும் பொழுது அந்த தானியங்களையும் பணங்களையும் நாம் கொடுத்து விட்டால், பணமாக கொடுப்பது நல்லது. ஏன்னா அதை வைத்துக் கொண்டு தானியங்களை வாங்குவார்கள், ஆடைகளை வாங்குவார்கள். எல்லா செல்வந்தர்களும் அரிசியா கொடுத்தா அரிசியை வச்சு என்னத்த ஆடையை வாங்க முடியும்? அதனால பணமாக கொடுப்பது நல்லது. சில இமாம்கள் தானியமாக கொடுப்பதுதான் சிறந்தது என்பதாக ஹதீஸ்களிலே சொல்லி காட்டுகிறார். ஏன்னா அன்னைக்கு சில ஏழைகளை நம்ப முடியலங்க. செல்வந்தர்கள் கூட அடக்கி வாசிக்கிறாங்க. ஏழைகள் கையில லேசா காசு கிடைச்சா நேரம் டாஸ்மாக்கு தான் போய் நிற்கிறான். நம்ம எத்தனையோ முசாபர்களை பார்க்கத்தான் செய்யறோம். கையில கொஞ்சம் காசு கிடைச்சா நேரா குவார்டர் வாங்கி அடிக்கிறவாளி வேலைதான் அவர்கள். அந்த குழந்தைகளுக்கும், குழந்தைகளை பாருங்க, ஏழைகள் கொண்டு வரக்கூடிய குழந்தைகள் தூங்கி கொண்டே தான் இருப்பார்கள். அந்த குழந்தைகள் வாங்கி கொஞ்சம் ஊத்திடுறாங்க அழுகாமல் இருப்பதற்காக. அந்த குழந்தைகளுக்கும் அந்த மதுபானத்தை அருந்தக்கூடிய ஒரு காட்சியினை இன்னைக்கு பரவலாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, அப்ப கவனமாக கேட்க வேண்டும். நம்ம வீட்டுல 5 பேர் இருந்தாங்கன்னா 450 ரூபா.
10 பேர் இருந்தாங்கன்னா 900 ரூபாய். அந்த சதக்கத்துல் ஃபித்ரை வாங்குவதற்கு தகுதியான ஏழைகளை சந்தித்து நாம் வழங்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, சதக்கத்துல் ஃபித்ர் எதற்காண்டி நம்ம கொடுக்கிறோம்? அதுக்கு ரெண்டு காரணங்களை இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. நோன்பாளிகளும் கொடுக்க வேண்டும், நோன்பு இல்லாதவர்களும் சதக்கத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும். நோன்பாளிகள் கொடுத்தா அதுக்கு ஒரு நன்மை, நோன்பு இல்லாதவங்க கொடுத்தா அதுக்கு ஒரு நன்மை. ரெண்டையும் ரசூலுல்லாஹ் தெளிவாக சொன்னார்கள். அபூதாவுதுல 1606வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, அதாவது துஹ்ரத்தல் லிசாயிமி மினல் லகவி வர் ரஃபசி வ துஅமத்தல் லில் மசாகீன். ரெண்டு காரணங்கள். நோன்பாளிகள் கொடுத்தாங்கன்னா அவங்க நோன்பு வச்ச காலத்துல அவங்கள அறியாம ஏதாவது தப்பான வார்த்தையை பேசியிருப்பாங்க, அல்லது தவறான ஒரு காட்சியை பார்த்திருப்பாங்க, தவறான செய்தியை காது கொடுத்து கேட்டிருப்பாங்க. இதனால நோன்புல ஏதாவது ஒரு பங்கம் ஏற்படும், ஒரு குறைவு ஏற்படும். அந்த குறைவை நிவர்த்தி செய்வதற்காக ஒரு நோன்பாளி சதக்கத்தில் பித்தரை கொடுப்பாரேயானால் இன்னல் ஹசனாத்தி யுதுகிபன செய்யார், நல்லறங்கள் தீமைகளை அழித்துவிடும் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன மாதிரி ஒரு நோன்பாளி சதக்கத்தில் பித்திர கொடுத்தார்னா அவர் அறியாமல் செய்த பாவங்கள் நீங்கி நோன்பாளிக்கு அல்லாஹ் வாக்களித்த நன்மைகள் அனைத்தும் அவருக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். அப்ப நாம நோன்பு வச்சிருக்கிறோம், சதகத்தில் பித்திர நம்ம கொடுக்கிறோம். சதக்கத்தில் பித்திர யாரு கொடுக்கணும்? ஜக்காத்து கடமையானவங்க தான் கொடுக்கணும் கிடையாது. நோன்பு பெருநாள் அன்று ஆடைகள் வாங்கி உணவுகள் வாங்கி மீதம் பணம் இருக்கும் என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவங்க எல்லாம் சதக்கத்தில் பித்திர கட்டாயமா கொடுக்கணும். இந்த அடிப்படையில பார்த்தா அப்படின்னா ரொம்ப பேரு சதக்கத்தில் பித்திர கட்டாயமா கொடுக்கணும். ஏன்னா வீடுகள்ல நம்ம பார்க்கிறோம், ஒரு வீட்டுக்கு ஒரு போன் தான் இருக்கும் ஒரு காலத்துல. இப்ப நம்ம பையனும் பாக்கெட்ல எங்க இருக்குன்னே தெரியல அவனுக்கு. இந்த பாக்கெட்ல ஒண்ணு எடுக்கிறான், இந்த பாக்கெட்ல ஒண்ணு எடுக்கிறான், கடைசியில பார்த்தா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப அளவுக்கு அதிகமாக நம்மிடத்தில் நம்முடைய தேவைக்கு போக அதிகமான பொருட்கள் இருக்குமானால் அதை வாங்குறதுக்கு உனக்கு காசு இருக்குல்ல, நீ சதக்கத்தில் பித்திர கூடு, மார்க்கம் சொல்லி காட்டுகிற. அப்ப சதக்கத்தில் பித்திர நாம கொடுக்கணும். கொடுப்பதின் மூலமாக நோன்பாளி நோன்பு நோற்ற நிலையில் அவரை அறியாமல் அல்லது அறிந்து அவர் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு இம்மையிலும் மறுமையிலும் முழுமையான கூலியை அல்லாஹ் அவருக்கு வழங்குவார். மறுமை நாள் ஆகிரத்துல ரையான் என்று சொல்லப்படுகின்ற வாசல் வழியாக சுவர்க்கத்திற்கு அழைக்கப்படுவார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, நோன்பு நோற்காதவர்கள், காரணத்தோடு நோன்பு விட்டாலும் சரிதான், காரணம் இல்லாம நோன்பு விட்டாலும் சரிதான். இன்னைக்கு பார்க்கிறோம் எத்தனையோ இஸ்லாமியர்கள் காரணம் இல்லாம நோன்பை விடுகிறார்கள். நோன்பை விட்டு தொலைக்கட்டும், வேணாங்களே, அது அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியில் உள்ளது. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? பொது இடங்களை வச்சு டீயை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பொது இடங்கள்ல வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் வாரம் மண்டபத்துல ஒருத்தர் அழகா தாடி வச்சு தொப்பி வச்சுக்கிட்டு இளநீ சாப்பிட்டுட்டு நிற்கிறார். அவருக்கு என்ன குறைகள் வந்தது? உனக்கு நோன்பை விடுவதற்கு காரணம் இருக்கட்டும், அதை வீட்டுக்குள்ளாதான் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர ரமலானுடைய காலகட்டங்கள்ல பொது இடங்கள்ல நோன்பாளிகளுக்கு பங்கம் ஏற்படுகின்ற அளவிற்கு சாப்பிடுவதோ அருந்துவதோ மார்க்கம் தடை செய்திருக்கிறது. சகோதர சமுதாயத்தவர்கள் கூட இந்த காலகட்டங்கள்ல என்ன செய்வாங்கன்னா, பாய்மார்கள்லாம் நோன்பு வச்சிருப்பாங்க, நாம பப்ளிக்ல சாப்பிடக்கூடாது, ஒதுங்கி வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலும் நம்ம பாய்மார்கள் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு காரியத்தை நாம் பார்க்கின்றோம். அப்ப நோன்பாளி இல்லாதவர்கள் சதகத்தில் ஃபித்ரை ஏன் கொடுக்கிறாங்கன்னா, துஅமத்தல் மசாகீன், ஏழைகள் சாப்பிடுவதற்காக. பெருநாள் அன்று அறுசுவை உணவுகளை ஏழைகளும் சாப்பிட வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கே நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, சதக்கத்தில் ஃபித்ர் தானியமாக கொடுப்பதாக இருந்தால் இன்னைக்கு நாம சாப்பிடக்கூடிய தானியம் வந்து அரிசி மட்டும்தான். 1 கிலோ 600 கிராம் அல்லது அதனுடைய ரேட்டு 90 ரூபான்னு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப நான் சாப்பிடக்கூடிய அரிசி 1 600 200 ரூபா வருதுன்னா நான் 200 ரூபா கொடுத்து ஆக வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பே அந்த சதக்கத்தில் ஃபித்ரை நாம் கொடுத்து விட வேண்டும். அடுத்து ஜக்காத்தை பொறுத்த மட்டிலும் 87.5 கிராம் தங்கம் இருக்குமானால் அவர்களுக்கு ஜக்காத்து கடமை. அது கையில போட்டாலும் சரிதான், கழுத்துல போட்டாலும் சரிதான், இடுப்புல போட்டாலும் சரிதான், அது காலில் கொலுசா போட்டாலும் சரிதான். 87.5 கிராம் தங்கம் இருக்குமானால் அது ஆணுக்குரிய பொருளாக இருக்கட்டும், பெண்களுக்குள்ள பொருளாக இருக்கட்டும், அவர்கள் ஜக்காத்தை கொடுத்தாக வேண்டும். எனக்கு பேங்க் லாக்கர்ல இருக்குது, பாதுகாப்பாண்டி வச்சிருக்கிறேன், பாதுகாப்பா வச்சாலும் சரிதான், பேங்க் லாக்கரையே உடைச்சி தூக்கிட்டு போயிடுறாங்களே. அப்ப நம்ம பொருள் பாதுகாப்பாக இருக்கணும்னா 2.5% நாம கொடுத்தா மீதமுள்ள 97.5% அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் சென்று விடும். வெள்ளியாக இருந்தா 612 கிராம் வெள்ளி இருக்குமானால் அவர்கள் சக்காத்தை கொடுக்க வேண்டும். என்ன தங்கமா இல்ல வெள்ளியா இல்ல பணமா தான் வச்சிருக்கிறான் அப்படின்னா இன்றைய காலத்துல 612 கிராம் வெள்ளிக்கு என்ன ரேட்டோ அந்த தொகை கையில் இருக்குமானால் அவர் சக்காத்தை கொடுக்க வேண்டும். சில பேர் பிளாட்டா வாங்கி போட்டிருப்பாங்க, விற்பனைக்காக வாங்கி போட்டிருப்பாங்க. சில பேர் சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கி போட்டிருப்பாங்க. சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கி போட்டிருந்தா அதுல ஜக்காத்து கிடையாது. ஆனா விற்பனை சேல்ஸுக்காக வேண்டி அப்படின்னு நியத்து வச்சிருந்தாங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அந்த பிளாட்டுகளுக்காக வேண்டி மொத்த விலையில 2.5% அவர்கள் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஒருத்தர் குடியிருப்பதற்காக 10 வீடுகளை கட்டி போட்டிருக்கிறாரு, விற்பனைக்கு அல்ல, ஜக்காத்து கிடையாது. ஆனால் விற்பனை என்ற நோக்கத்திலே அவர் கெட்டி போட்டால் வீட்டினுடைய ரேட்டை அவர் கணக்கிட்டு 2.5% அவர் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் எதை கேட்டோமோ எதை பேசினோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.